புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
வேளாங்கண்ணி மாதா கோவில்ல பிரார்த்தனை, மீனவ மக்களுக்கு வாக்குறுதின்னு 11வது நாள் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்ச அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேற்று நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்ட மக்களை சந்திச்சு அங்க இருக்க மக்களோட குறைகளை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நாகப்பட்டினம் தொகுதியில தன்னோட எழுச்சி உரைய ஆரம்பிச்சாரு. தமிழ்நாட்டுல 4 அதிகார மையம் இருக்கு. ஸ்டாலின், அவரோட மனைவி துர்கா ஸ்டாலின், மருமகன் சபரீசன், மகன் உதயநிதி. இந்த 4 பேரு தான் தமிழ்நாட்டை கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. தமிழகத்தை 50 மாத காலமா ஆட்டி படைக்கிறாங்கன்னு குடும்ப அரசியலோட ஆதிக்கத்தை மக்கள் கிட்ட எடுத்து சொல்லி இருந்தாரு எடப்பாடியார். நான் போற மாவட்டத்துக்கு எனக்கு முன்னாடியே ஸ்டாலின் போய் நிக்கிறாரு, இந்த ஊர் மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காரு, எதுக்கு முன்னாடி போறாருன்னே தெரியல, பயமானு ஸ்டாலினை விமர்சிச்சிருந்தாரு. நாகப்பட்டினம் மீனவ மக்களுக்காக ஏதாவது ஒரு திட்டத்தையாவது கொண்டு வந்திருக்கா திமுக? குடும்பத்தை பத்தி மட்டுமே யோசிக்கிற ஸ்டாலின் மக்களை பத்தி என்னைக்குமே கவலைப்பட்டதில்ல. அதிமுக ஆட்சியில மக்கள் பாதுகாக்கப்பட்டாங்க. ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை தடுத்து நிறுத்தி விவசாய நிலங்களை மீட்டோம். விவசாயிகள் பயிர்க்கடனை 2 முறை ரத்து செஞ்சோம். கஜா புயலால பாதிக்கப்பட்ட 6000 மீனவர்களுக்கு வீடு கட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு அதுல 1300 வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுச்சு. திமுக ஆட்சி வந்ததும் மீனவ மக்களுக்கு இன்னும் வீடுகள் போய் சேரல. இப்படிப்பட்ட மக்கள் விரோத ஆட்சி தேவையான்னு கொதிச்சு போனாரு எடப்பாடியார். நடந்தாய் வாழி காவேரி திட்டத்தை பத்தி நான் சட்டசபையில பேசும்போது திமுக அமைச்சர் கிண்டலா பேசினாரு. ஆனா மத்திய அரசு இப்போ அந்த திட்டத்தை கொண்டு வருவோம்னு அறிவிச்சு 11,500 கோடி நிதி ஒதுக்கி இருக்காங்க. மக்கள் குடிக்கிற நீர் சுத்தமான நீரா இருக்கணும்னு கொண்டு வந்த திட்டம். ஆனா ஸ்டாலினுக்கு இத பத்தி எதுவுமே தெரியாது. கொரோனா காலத்துல அரசுக்கு வருமானமே இல்லாம இருந்தது. 11 மாசம் வேலை இல்லாம மக்கள் இருந்தாங்க. அப்ப கூட அதிமுக ஆட்சியில விலைவாசி ஏறாம பாத்துக்கிட்டோம். ஆனா திமுக ஆட்சியில விலைவாசி மட்டும்தான் ஏறி இருக்கு. மக்களுக்கு ஒரு நல்லதும் நடக்கல. இத பத்தி முதல்வர் ஸ்டாலின் எதுவும் பேச மாட்டாரு. ஏன்னா மக்களை பத்தி அவருக்கு கவலை இல்லைன்னு திமுக ஆட்சி மேல பல குற்றச்சாட்டை வச்சாரு. அதை தொடர்ந்து வேதாரண்யம் தொகுதி போன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடல் போல திரண்டு இருந்த மக்கள் கூட்டத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சாரு. இந்த தொகுதி வேளாண் மக்களுக்கும் மீனவ மக்களுக்கும் பல திட்டங்களை செஞ்சு கொடுத்திருக்கு அதிமுகன்னு எழுச்சி உரைய ஆரம்பிச்ச எடப்பாடியார் குடிமராமத்து திட்டம் மூலமா ஏரி, குளம், குட்டைகளை தூர்வாரினதுல கிடைச்ச வண்டல் மண்ணை விவசாயிகளுக்கு இலவசமா கொடுத்தது அதிமுக. திமுக ஆட்சியில ஒரு லாரி மண்ணாவது கொடுப்பாங்களா? புயல், வெள்ளம், கொரோனா, வறட்சி இருக்கும் போது மக்களை துயரப்படாம பாதுகாத்தது அம்மா ஆட்சி. ஆனா ஸ்டாலின் மக்களுக்கு எதுவுமே செய்யாம 5 லட்சம் கோடி மேல கடன் வாங்கி இருக்காரு. ஒண்ணுமே செய்யாம எதுக்கு இவ்வளவு கடன்னு ஆளும் கட்சியை விளாசினாரு.
திமுக ஆட்சிக்கு வந்ததும் 5 லட்சம் காலி பணியிடங்களை நிரப்புவோம்னு சொன்ன ஸ்டாலின் ஆட்சி அமைஞ்சு 4 வருஷம் மேல ஆச்சு, 5000 காலி பணியிடங்கள் தான் நிரப்பப்பட்டிருக்கு. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புன்னு பொய் வாக்குறுதியை கொடுத்துட்டு ஏமாத்தின மோசமான அரசு திராவிட மாடல் அரசு. இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே ஆட்சி திமுக தான் அனல் பறக்க பேசியிருந்தாரு எடப்பாடியார். திருவள்ளூர் மாவட்டத்துல தொடர்ந்து 2 சிறுமிகளை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி இருக்காங்க. சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு கிடக்குது. இளைஞர்கள் போதைக்கு அடிமையா இருக்காங்க. இது எதுக்குமே நடவடிக்கை எடுக்காம இளைஞர்கள் போதையின் பாதையில போயிடக்கூடாதுன்னு முதலமைச்சர் ஸ்டாலின் விளம்பரத்துல நடிக்கிறாருன்னு திமுக ஆட்சியோட அராஜகத்தை கடுமையா விமர்சனம் செஞ்சாரு எடப்பாடியார். மக்களை வஞ்சிப்பது திமுக அரசு, மக்களை நேசிக்கும் அரசு அதிமுகன்னு தன்னோட எழுச்சி உரைய முடிச்சாரு.
Puratchitamilar எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.